ஹலோ, என்ன செய்தி? இந்தா.
என்னங்க?
உங்க ஃப்ரெண்டு.
ஆ.
உங்க ஃப்ரெண்டு.
ஆ ஆ ஆ.
அது கீழே இருக்காங்களே சேட்டம்மா.
ஆ.
ராஜஸ்தான் போகிறாங்களாம்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், தீபாவளிக்கு உங்களை பார்த்துட்டு போக முடியலையாம்.
ஆ ஆ ஆ
தீபாவளி பிஸியில் இருந்தாங்களாம். நாளைக்கு கிளம்புறாங்களாம் ராஜஸ்தானுக்கு.
ஆ ஆ ஆ
ஏதோ கிஃப்ட்டு உங்கள் மிஸ்ஸஸ் கிட்ட கொடுத்துட்டு என்னை வந்து பார்க்க சொல்லுங்கள், நான் ராஜஸ்தான் கிளம்பிடுவேன், போயிட்டு வர்றதுக்கு 6 மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஆ ம் ஆ
அதனால் வந்து இந்தான்ட்டு ஒரு கொடுத்தாங்க. நீ போய் என்னன்னு பார்த்துட்டு இதை பார்த்துட்டு அவங்க இப்போ கிளம்புறாங்களாம் இன்றைக்கி ஈவினிங்கு.
ஆ ஆ அப்படியாங்க?
ஆமாம், ஃப்ளைட்டில் போகிறாங்களா ட்ரெயினில் போகிறாங்களான்னு தெரில, ஈவினிங் போகிறாங்களா.
ஆ
அது கிஃப்டெல்லாம் பார்த்துட்டு என்னை வந்து என் ஃப்ரெண்டை பார்க்க சொல்லு, நான் ராஜஸ்தான் போனாக்கா 6 மாதம் ஆகும் வர்றதுக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
என்னென்னு பாரு. நான் மேலே ஏறி வந்தேன்.
ஆ
சார் சார் நாங்கள் என்னம்மான்னு கேட்டேன்.
ஆ ஆ
இதை ஒன்று என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ஆ என் ஃப்ரெண்டு ராஜஸ்தான் போயிட்டாங்களாங்க.
அது என்னன்னு பாரு.
ஆ
போகல, போக போகிறாங்க, ராஜஸ்தான் போகல.
ஆ ம்
இப்போதான் உன்கிட்ட கொடுக்க சொல்லி பார்த்துட்டு இது வந்து உன்னை பார்க்க சொல்லியிருக்காங்க. ஒன்று அவங்க வருவாங்க, இல்லை போனால் போகும்போது இதை கொடுங்க அவங்கள்ட்ட அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஐ பொட்டுங்க.
அது என்னன்னு
இந்தாங்க.
என்கிட்ட ஏன் கொடுக்குற, நீயே பார்த்துட்டு வச்சுக்க. இது ஏன்
இந்தாங்க கிஃப்ட் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. கண்ணாடி, சீப்பு, ஒரு டிஃபன் டப்பா. ஹை பாருங்க, இங்க மஞ்சள், குங்குமம், பூவு எல்லாம் கொடுத்துருக்காங்க. வெத்தலை பாக்கு எல்லாம். இந்தாங்க.
இதை ஏன் நான் என்னத்துக்கு வச்சுக்கணும்? உன் ஃப்ரெண்டுக்குன்னா நீ பார்த்துட்டு நீ வச்சுக்க. ஏன்
அப்படியா? ஜாக்கெட் வீட்டுக்கு கொடுத்துருக்காங்கங்க. ஆ
அதே எனக்கு ஒரு பேண்ட்டு கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஆ இருங்க, உங்களுக்கு ஒரு ஜர்க்கி கூட வாங்கி தராங்க உங்க ஃப்ரெண்டு.
கொடுங்க.
என் ஃப்ரெண்டு என்னென்ன வாங்கி கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி லிப்டிக்கு, இங்க இருக்க ரெண்டு கிளாஸ் கிளாஸ் கிளாஸ்.
ஆனால் ஒன்றே ஒன்று என்னை பார்த்துட்டு சொன்னாங்க, உங்களுக்கு கூட ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம், ஆனாலும் என் ஃப்ரெண்டு அவங்க தான் முக்கியம், அவங்க தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி.
இந்தாங்க. ஆ ஆ ஆ இங்க இருக்கு கண்ணாடி. ஆ ஆ பாருங்க.
ஏம்மா என்னால் சுமக்க முடியாது, நீ எடுத்து வந்து ஐயோ எத்தனை
ஐயோ, இங்க இருங்க, பணம், தீபாவளி கிஃப்ட், பணம் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
தீபாவளியே இன்னைக்கு 3-4 நாளாச்சு முடிஞ்சு.
தீபாவளி முடிஞ்சு கிஃப்ட் வந்துகிட்டே இருக்குதுங்க. இங்க பாருங்க, நிஜமாவே இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க, கோடு கோடு, பணம். என் ஃப்ரெண்டு ராஜஸ்தான்ல இருக்காங்க.
அப்படின்னு
ராஜஸ்தானுக்கு வந்து போறாங்களா, எனக்கு கிஃப்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க.
இன்னும் போகல, உன்னை வர சொன்னாங்க.
பணம், கிளிப்பு.
சரி விடு, என்னால் இது பண்ண முடியாது, தூக்கி கீழே போட்டுருவேன்.
ஏங்க கொஞ்ச நேரம் இருங்க.
உன் ஃப்ரெண்டுனா நீ சுமந்துக்கப்பா, எனக்கு வேணான்னு.
நகை பாலிசு.
கீழே விழுவ போகுது அது.
இருங்க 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 கொஞ்ச நேரம். கண்மை. ஐ சூப்பரா.
ஏன் இவ்வளவுமா கொடுத்தாங்க? இங்க பாருங்க லிப்டிக்கு.
அது அவங்கள போய் நீ கேளு, உன் ஃப்ரெண்டை போய் நீ கேளு.
அவங்க வந்து சேட்டு, அதனால என் ஃப்ரெண்டு வந்து சேட்டுங்க. இந்த கயிறு கீறு எல்லாமே தீபாவளி நோம்பு கயிறு எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அரிசி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே போடுங்க ஒண்ணு ஒண்ணு.
நான் போட முடியாது. எல்லாம் உனக்கு கொடுத்த சந்தோஷத்தில் நீ எடுத்து போட்டுக்க. எனக்கு ஒன்றும் கொடுக்கல, உன் ஃப்ரெண்டு உனக்கு கொடுத்துருக்காங்க.
என் ஃப்ரெண்டு ராஜஸ்தான்
இந்த இது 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 கீழே விழ போகுது. கீழே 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 கீழே.
எடுத்து எடுத்து வைக்கிறோங்க.
போயிட்டு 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 அவங்க ஈவினிங்குள்ளே ஃப்ளைட்டா இல்லை ட்ரெயினான்னு தெரியல, கிளம்ப போகிறாங்களாம். போய் முடிஞ்சா உன் ஃப்ரெண்டை பார்த்துட்டு பை சொல்லிட்டு வா. ஆமாம், என்ன ஏதாவது டீ காப்பி இருக்கா?
டீ போட்டு வச்சிருக்காங்க. இதோ எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன். இதோ போயிட்டு உங்களுக்கு டீ கொடுத்துட்டு நான் வந்து என் ஃப்ரெண்டை.